Welcome friends, welcome to GEM TNPSC. நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து இப்போ ரீசெண்டாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து வினை மரபு, ஒளி மரபுலாம் டெஸ்ட்டு பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டுக்கான இந்த கொஸ்டின்ஸும் வந்து பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் சேனல் டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க ப்ளே ஸ்டோருக்கும் போய் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இளமை பெயர்கள் வந்து விலங்கோட இளமை பெயர்கள், பறவை விலங்கோட இளமை பெயர்கள் வந்து பார்க்கலாம், டெஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கான பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கேன். இது வந்து வரப்போகிற எக்ஸாம் குரூப் 4, குரூப் 2, 2Aக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள், லாஸ்ட்லேயும் ரிவிஷனும் பார்த்துடலாம். புலி என்ற விலங்கின் சரியான இளமை பெயர் என்னன்னு கேட்குறாங்க. சரியான இளமை பெயர் என்னது? புலி பரல் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சிங்கம் என்ற இளமை பெயர் வந்து சிங்க குருளை ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்வு செய்யுன்னு கேட்குறாங்க. சிங்க கன்று தவறு. அடுத்தது சிங்க குருளை தானே வரணும், தவறு. அடுத்தது யானை கன்று, யானை கன்று சரியானது. விடை வந்து யானை கன்று. புலி பறவை தான் வரணும், இது சரி. ஆட்டுக்கன்று இதுவுமே தப்பு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பசு சரியான இளமை பெயர் என்னது? பசுக்கு பசு விடை வந்து கன்று, பசு கன்று. அடுத்த கொஸ்டின், தவறான இணையை தேர்வு செய்யுன்னு கேட்குறாங்க. இதில் தவறான இணை என்னது? விடை வந்து எருமை குட்டின்றது தான் தவறானது. என்னென்னா எருமை கன்றுன்னு வரணும். சரிங்களா? பசு கன்று சரியானது, யானை கன்று சரியானது, கரடி குட்டி சரியானது. அடுத்த கொஸ்டின், மரபு பிழையற்ற தொடரை தேர்கன்னு கேட்குறாங்க. மரபு பிழையற்ற தொடர் இதில் எது? விடை வந்து பிழை அற்ற தொடர் அப்படின்னா சரியானது எதுன்னு கேட்குறாங்க. விடை வந்து கழுதை குட்டி தான் சரியானது. சரிங்களா? கிளி பிள்ளை வரணும், குதிரை கன்று குதிரை குட்டி வரணும், சிங்க குருளை வரணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பிழை திருத்தம் சரியான இளமை பெயரை தேர்க. குதிரைக்கு என்ன வரணும்னு கேட்குறாங்க. குதிரை குதிரை குட்டியா, குஞ்சா, கன்றா, பிள்ளையா? குதிரை குட்டி தான் சரியானது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எயித்து கொஸ்டின், மரபு பிழை உள்ள தொடரை தேர்க அப்படின்னு கேட்குறாங்க. இளமை பெயர் பிழை உள்ள தொடரை தேர்வு சேர்க. இளமை பெயரில் பிழையானது தேர்வு செய்யுன்னு கேட்குறாங்க. சிங்க குருளை உருண்டு விளையாடுகிறது சரியானதுங்களா? சரியானது. சரிங்களா? இது ஒரு சென்டென்ஸ். அடுத்தது குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது, இதுவும் சரியானது. அடுத்தது கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது, இது தவறானது. ஸோ இதுதான் விடை ஆன்சர். கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது தான் தவறான. என்ன வரணும்? கீரி பிள்ளைன்னு வரணும். புலி பரர் அம்மாவை தேடுகிறது சரியானது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சரியான மரபுச்சொல் தேர்வு செய்யுங்க கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் அது முன்னாடி இருக்கிற கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். இது டிஎன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து சரியான மரபுச்சொல் தேர்வு செய்ய வந்து சிங்கக்குட்டியா, கீரிக்குட்டியா, மான் கன்றா, குதிரை கன்றா? விடை வந்து மான் கன்று. கிரி பிள்ளை வரணும், சிங்க குருளை வரணும், குதிரை குட்டி வரணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், குரங்கின் சரியான இளமை பெயர் என்னன்னு கேட்குறாங்க. குரங்கு விடை வந்து என்னது? குட்டி. அடுத்த கொஸ்டின், சரியான இணையை தேர்வு செய்யுன்னு கேட்குறாங்க. விடை வந்து ஃபர்ஸ்ட் ஒன் தான், பூனை குட்டி தான் சரியானது. சரிங்களா? மற்ற எல்லாமே வந்து சிங்க குருளை வரணும், யானை கன்று வரணும், ஆட்டு குட்டி வரணும். சரிங்களா? அடுத்தது அணிலின் சரியான இளமை பெயர், அணிலின்றோட சரியான இளமை பெயர் தேர்வு செய்யுங்கிறாங்க. விடை வந்து அணில் பிள்ளை. அடுத்த கொஸ்டின், மரபு பிழை நீக்கி எழுதுக. இது சரியான விடை எது? ஆப்ஷன் பி குரங்கு குதிரை குட்டி. மரபு பிழை நீக்கி எழுதுக. தவறான மரபு பிழை எதுன்னு கேட்குறாங்க இதில். சரிங்களா? இது எல்லாமே எப்படின்னா இது எல்லாமே சரியானது. குதிரை குட்டி சரியானது, குரங்கு குட்டி சரியானது, ஆட்டுக்குட்டி சரியானது. இந்த இடத்துல மரபு பிழை நீக்கினதில் மரபு பிழையான தொடர்னு கேட்டிருக்கணும் கொஸ்டின். சரிங்களா? கோழி குஞ்சுன்னு வரணும், மற்றது மட்டும் தான் என்னது, மற்ற எல்லாமே சரியானது. கோழி குஞ்சு குட்டின்னு போட்டிருக்காங்க, அது மட்டும் தான் தவறானது. அடுத்த கொஸ்டின், தவறான இளமை பெயர்லா, தவறான இளமை பெயரில் நாய்க்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, எலிக்குட்டி, இதில் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எது தவறானது? லாஸ்ட் ஆப்ஷன் டி, எலி குட்டி, எலி குஞ்சுன்னு வரணும். சரிங்களா? ஸோ இது மட்டும்தான் தவறானது, மீதி மூணுமே வந்து சரியானது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ரிவிஷன் பார்த்துடலாம் ஃபாஸ்ட்டாக. கீரி பிள்ளை, சரிங்களா, அணில் பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், யானைக்கன்று. அடுத்தது மான்கன்று, பசுங்கன்று, எருமைக்கன்று, பூனைக்குட்டி, குரங்குக்குட்டி, நாய்க்குட்டி, பன்றிக்குட்டி, கழுதைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, குருவி குஞ்சு, எலி குஞ்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரிவிஷன் பார்க்கும்போது நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. நான் அடுத்த வாட்டி படிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு போடும்போது தான் ஆப்ஷன் பார்க்கும்போது தான் நம்ம கன்ஃபியூஷனாகவே இல்லாமல் கரெக்டாக போடுறோமா இல்லையான்றது ரொம்ப தெரியும். சரிங்களா? Thank you friends.